கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கும் ஏசாயா 60ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை எடுத்து தியானிப்போம். இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும். ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். நம் தேவன் இருளில் பிரகாசிக்கிறவர், இருளிலிருந்து வெளிச்சத்தை தோன்ற பண்ணினவர், சூரியனையும் சந்திரனையும் நட்சத்திரங்களையும் உருவாக்கினவர். அவரே நம்முடைய மகிமையின் ராஜா. வேதம் சொல்லுகிறது, தேவன் வெளிச்சம் உண்டாக கடவது என்றார். வெளிச்சம் உண்டாயிற்று. வெளிச்சம் நல்லது என்று தேவன் கண்டார். வெளிச்சத்தையும் இருளையும் தேவன் வெவ்வேறாக பிரித்தார். உலகம் இருளில் மூடி கிடக்கிறது. பாவம் மனுஷனுடைய ஆத்துமாவில் இருளை கொண்டு வருகிறது. அந்த இருளில் இருக்கும் அவன் பாவமாகிய காரிருளில் இறங்கி சென்று விடுகிறான். இது எத்தனை பரிதாபமானது! வியாதியும் கூட ஒரு இருள்தான். பிரச்சனை என்னும் இருள், பிரிவினையின் இருள், பாடுகளின் இருள், அறியாமையின் இருள் என்ற பலவகை இருள்கள் ஆத்துமாவை சூழ்ந்து கொள்கின்றன. ஜனங்கள் இருளிலே புழுக்களைப் போல நெளிந்து நிம்மதி இல்லாமல் தடுமாறுகிறார்கள். இயேசு கிறிஸ்து இருளை வெளிச்சமாக்குகிறவர். வேதம் சொல்லுகிறது, யோவான் 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே, உலகத்திலே வந்த எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. தேவ பிள்ளைகளே, உங்கள் உள்ளத்தில் அவருடைய ஒளி வீசுகிறதா? அல்லது நீங்கள் பாவ இருளிலே அமிழ்ந்து போயிருக்கிறீர்களா? இயேசு சொன்னார், யோவான் 12ஆம் அதிகாரம் 46ஆம் வசனத்தில், என்னிடத்தில் விசுவாசமா இருக்கிறவன் எவனும் இருளில் இராதபடிக்கு நான் உலகத்தில் ஒளியாக வந்தேன். உங்களை இருளிலிருந்து தூக்கி எடுத்த கர்த்தர் சுவிசேஷமாய் அறிவிக்க தயங்காதிருங்கள். அப்போஸ்தலனாகிய பேதுரு, நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியின் இடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்தமான ஜனமாயும் இருக்கிறீர்கள் என்று 1 பேதுரு 2:9 அவர் எழுதுகிறார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி சுவிசேஷியுங்கள். கிறிஸ்துவை அல்லாமல் வேறு யாராலும் உங்களுடைய ஆத்துமாவில் ஒளியை ஏற்றி வைக்க முடியாது. அவர் ஒருவரே உலகத்துக்கு ஒளியானவர். தாவீது சொல்லுகிறார், சங்கீதம் 18ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தில், தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர், என் தேவனாகிய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார். தேவ பிள்ளைகளே, பின்மாற்றத்தினால் உங்கள் வெளிச்சம் மங்கி போனதோ?
கர்த்தர் தம்முடைய வெளிச்சத்தினால் உங்களை மீண்டும் பிரகாசிக்க செய்ய கிருபையுள்ளவராயிருக்கிறார். ஆண்டவரே, என் உள்ளத்தில் பரிசுத்த எண்ணெயை ஊற்றும், ஜெப ஆவியை ஊற்றும், நான் உம்மில் வளர விரும்புகிறேன் என்று கேட்பீர்களானால் அவர் நிச்சயமாகவே மங்கி எரிகிற திரியை அணைக்காமல் பிரகாசிக்கச் செய்வார். நெறிந்த நாணலை முறியாத தேவன் உங்கள் மங்கிப்போன நிலைமையை மாற்றி ஒளியாக பிரகாசிக்கச் செய்வார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.